அனைவருக்கும் வணக்கம். பதிவு தேதி பார்த்தீங்கன்னா பன்னிரெண்டு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து. உயர் நீதிமன்ற தலைமை நீதிபதி தான் பட்டியலில் முதன்மையானவர். ஆனால் சட்ட விதிகளை பாதிக்கும் நிறுவனங்கள் சார்ந்த கவலைகள் ஏற்படும் போது உச்ச நீதிமன்றம் தலையிடலாம். உச்ச நீதிமன்றம் எட்டு எட்டு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அன்று வழங்கப்பட்ட தீர்ப்பை முழுமையாக பார்க்கலாம். உயர் நீதிமன்ற தலைமை நீதிபதி தான் பட்டியலில் முதன்மையானவர். ஆனால் சட்ட விதிகளை பாதிக்கும் நிறுவனங்கள் சார்ந்த கவலைகள் ஏற்படும் போது உச்ச நீதிமன்றம் தலையிடலாம். மாண்புமிகு நீதி அரசர்களின் புதிய தீர்ப்புகள் எட்டு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அன்று வழங்கப்பட்ட தீர்ப்பு. உச்சநீதிமன்றம் முந்தைய உத்தரவில் பிறப்பிக்கப்பட்ட உத்தரவுகளை மறுபரிசீலனை செய்ய கோரி இந்திய தலைமை நீதிபதி தேதியிடப்படாத கடிதத்தின் பேரில் செயல்படும் போது உச்ச நீதிமன்றம் இத்தகைய கருத்துக்களை தெரிவித்தது. அலகாபாத் உயர்நீதிமன்ற நீதிபதி ஒருவர் குற்றவியல் வழக்குகளை விசாரிப்பதை தடை செய்யும் உத்தரவை நினைவு கூர்ந்து உச்ச நீதிமன்றம் உயர் நீதிமன்றத்தின் தலைமை நீதிபதியே வழக்கு விசாரணையின் எஜமானர் என்றும், ஆனால் சட்டத்தின் ஆட்சியை பாதிக்கும் நிறுவன ரீதியான கவலைகளை விஷயங்கள் எழுப்பும்போது அது தலையிட்டு சரியான நடவடிக்கைகளை எடுக்க வேண்டிய கட்டாயம் ஏற்படலாம் என்று கூறியுள்ளது. முந்தைய உத்தரவில் பிறப்பிக்கப்பட்ட உத்தரவுகளை மறுபரிசீலனை செய்ய கோரி இந்திய தலைமை நீதிபதியின் தேதியிடப்படாத கடிதத்தின் பேரில் செயல்படும் போது உச்சநீதிமன்றம் இத்தகைய கருத்துக்களை தெரிவித்தது. நீதிபதிகள் ஜே பி பர்திவாலா மற்றும் நீதிபதி ஆர் மகாதேவன் ஆகியோர் அடங்கிய டிவிஷன் பெஞ்ச், உயர்நீதிமன்றத்தின் தலைமை நீதிபதி தான் இந்த வழக்கின் தலைவர் என்பதை நாங்கள் முழுமையாக ஒப்புக்கொள்கிறோம். ஆனால் மேலே குறிப்பிட்டபடி எங்கள் உத்தரவுகள் உயர்நீதிமன்ற தலைமை நீதிபதியின் நிர்வாக அதிகாரத்தில் முற்றிலும் தலையிடவில்லை. சட்டத்தின் ஆட்சியை பாதிக்கும் நிறுவன ரீதியான கவலைகளை விஷயங்கள் எழுப்பும் போது இந்த நீதிமன்றம் தலையிட்டு சரியான நடவடிக்கைகளை எடுக்க வேண்டிய கட்டாயம் ஏற்படலாம் என்று கூறியது. உண்மை பின்னணி: இந்த விஷயத்தில் ஆகஸ்ட் நாலு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து தேதியிட்ட சிறப்பு விடுப்பு மனுவில் பிறப்பிக்கப்பட்ட உத்தரவில் பிறப்பிக்கப்பட்ட உத்தரவுகளை மறுபரிசீலனை செய்யுமாறு உச்சநீதிமன்றத்தை கோரி இந்த தலைமை நீதிபதியிடமிருந்து தேதியிடப்படாத கடிதம் பெறப்பட்டது. அந்த உத்தரவின் மூலம் அலகாபாத் உயர்நீதிமன்றத்தின் ஆட்சேபனைக்குரிய தீர்ப்பை உச்சநீதிமன்றம் ரத்து செய்து புதிய பரிசீலனைக்காக வழக்கை உயர்நீதிமன்றத்திற்கு மாற்றியது. ரத்து மனுவை மீண்டும் விசாரிக்க வேண்டும் என்றும் உயர்நீதிமன்றத்தின் தலைமை நீதிபதி இந்த வழக்கை உயர்நீதிமன்றத்தின் வேறு எந்த நீதிபதிக்கும் ஒதுக்க வேண்டும் என்று கேட்டுக்கொள்ளப்பட்டது.
சம்பந்தப்பட்ட நீதிபதி பதவி விலகும் வரை அவருக்கு எந்த குற்றவியல் தீர்மானத்தையும் ஒதுக்கக்கூடாது என்று உச்ச நீதிமன்றம் உத்தரவிட்டிருந்தது. பகுத்தறிவு சம்பந்தப்பட்ட நீதிபதியை அவமானப்படுத்துவதோ அல்லது அவரை அவ அவமானப்படுத்துவதோ அதன் நோக்கம் அல்ல என்பதை பெஞ்ச் ஆரம்பத்தில் தெளிவுபடுத்தியது. நாங்கள் அவ்வாறு செய்வது பற்றி யோசிக்க கூட மாட்டோம். இருப்பினும் விஷயங்கள் வரம்பை தாண்டி நிறுவனத்தின் கண்ணியத்திற்கு ஆபத்து ஏற்படும்போது அரசியலமைப்பின் நூற்றி முப்பத்தி ஆறாவது பிரிவின் கீழ் அதன் மேல்முறையீட்டு அதிகார வரம்பின் கீழ் செயல்படும் போது கூட தலையிடுவது இந்த நீதிமன்றத்தின் அரசியலமைப்பு பொறுப்பாகிறது என்று அது குறிப்பிட்டது. சம்பந்தப்பட்ட உயர் நீதிமன்ற நீதிபதி பிறப்பித்த பல தவறான உத்தரவுகளை உச்சநீதிமன்றம் கவனித்துள்ளதாகவும் அவற்றை அவர் குறிப்பிட்டுள்ளதாகவும் உச்சநீதிமன்றம் தெரிவித்துள்ளது. சட்ட புள்ளிகள் அல்லது உண்மைகளை பாராட்டுவதில் சம்பந்தப்பட்ட நீதிபதி செய்த தவறு அல்லது தவறு மட்டுமல்ல, இது நீதியின் நலனுக்காகவும் நிறுவனத்தின் மரியாதை மற்றும் கண்ணியத்தை பாதுகாக்கும் நோக்கிலும் பொருத்தமான உத்தரவை பிறப்பிக்க நாங்கள் கவலைப்பட்டோம் என்று பெஞ்ச் கூறியது. இந்திய தலைமை நீதிபதி எழுத்துப்பூர்வமாக ஒரு கோரிக்கை விடுத்ததை கருத்தில் கொண்டு அதற்கு உரிய மதிப்பளிக்கும் வகையில் ஆகஸ்ட் நான்கு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து தேதியிட்ட உத்தரவிலிருந்து முறையே பத்திகள் இருபத்தி ஐந்து மற்றும் இருபத்தி ஆறை பெஞ்ச் நீக்கியது. இதன் மூலம் குற்றவியல் வழக்குகளை ஒதுக்க வேண்டாம் என்று உத்தரவிட்டது. எதிர்காலத்தில் எந்த ஒரு உயர்நீதிமன்றத்திலிருந்தும் இதுபோன்ற விபரீதமான மற்றும் அநீதியான உத்தரவுகளை நாம் சந்திக்க வேண்டியிருக்காது என்று நாங்கள் நம்புகிறோம். உயர்நீதிமன்றங்களின் முயற்சி எப்போதும் சட்டத்தின் ஆட்சியை நிலைநிறுத்துவதும் நிறுவன நம்பகத்தன்மையை பேணுவதுமாக இருக்க வேண்டும். நீதிமன்றத்திற்குள் சட்டத்தின் ஆட்சி பராமரிக்கப்படாவிட்டால் அல்லது பாதுகாக்கப்படாவிட்டால் அது நாட்டின் முழு நீதி வழங்கல் முறையின் முடிவாகும். எந்த மட்டத்திலும் உள்ள நீதிபதிகள் திறமையாக வேலை செய்ய வேண்டும். தங்கள் கடமைகளை விடாமுயற்சியுடன் நிறைவேற்ற வேண்டும். எப்போதும் தங்கள் அரசியலமைப்பு உறுதிமொழியை நிறைவேற்ற கடுமையாக பாடுபட வேண்டும் என்று நீதிபதிகள் தெரிவித்தனர். காரணம் எம்எஸ் ஷிகார் கெமிக்கல்ஸ் எதிர் உத்தரப்பிரதேச மாநிலம் நடுநிலை மேற்கோள் two thousand twenty five I N S C nine four five. இன்றைய பொதுமக்கள் இலவச சட்ட விழிப்புணர்வு பதிவு. நான் உங்கள் தோழர் மகாவிஷ்ணு. நன்றி, வணக்கம்.